அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் 14/9/2024. இந்த எண்களின் நவநாயகர்கள் யார் என்பதை இப்போது பார்க்கலாங்க. இந்த 14ஆம் எண், அதாவது இன்றைய தேதி 14, இந்த 14ஐ 1 + 4 அப்படிங்கிற மாதிரி 1 + 4 இப்படி போட்டுக்கணுங்க. இப்படி போடும்போது ஐந்தாம் எண்ணாக வருகிறது. இந்த கூட்டும்போது இந்த ஐந்தாம் எண்ணுக்கு சொந்தக்காரர் புதன் பகவான். இந்த புதன் பகவானுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இதில் பிறந்தவர்களும். இந்த மாதத்தை பார்த்திங்கன்னா 9 செப்டம்பர். இந்த 9ஆம் எண்ணுக்கு செவ்வாய் பகவான் அதிபதியாக வருகிறார். இந்த செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். இந்த வருடம் பார்த்திங்கன்னா 2024 கூட்டும்போது 8ஆம் எண்ணாக வருகிறது. இந்த 8ஆம் எண்ணின் சொந்தக்காரர் சனி பகவான். இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப சிறப்பான நாளாக அமைகிறது. இதை அடுத்து பார்த்திங்கன்னா தேதி 5 ப்ளஸ் மாதம் 9 ப்ளஸ் வருடம் 8 இந்த மாதிரி கூட்டும்போது 22ஆம் எண்ணாக வருகிறது. இந்த 22ஆம் எண்ணை 2 + 2, அதாவது 2 + 2 அப்படி பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது 2 + 2வை கூட்டும்போது 4ஆம் எண்ணாக வருகிறது. இந்த 4ஆம் எண்ணுக்கு சொந்தக்காரர் ராகு பகவான். இந்த 2 + 2 பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பக்கம் சந்திர பகவானே இருக்கிறாரு. இந்த அமைப்பில் பார்த்திங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப சிறப்பான நாளாக அமைகிறது. இந்த கடைசியாக வர்றது பார்த்திங்கன்னா ராகு பகவான், அதாவது 4ஆம் எண் வருவதால் இன்றைய தினத்தின் அதிபதி ராகு பகவான். இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரம் அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப சிறப்பான நாளாக அமைகிறதுங்க. அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.